மேடையிலேருந்து ஒரு வார்த்தை வருதுன்னா கை அறுப்பேன், தலையை வெட்டுவேன், பல வார்த்தைகள் வந்திருக்கா இல்லையா? அவன் தலைக்கு வந்து 10 கோடி நான் வந்து நிர்ணயம் பண்ற பல விஷயங்கள் நடந்திருக்க. நாக்கை அறுப்பேன்னு பேசியிருக்கிறாங்க. போர் வாள் கொடுத்துருக்காங்க. மன்னர் காலத்து குறியீடு தானே இந்த போர் வாள். அதெல்லாம் கொண்டு போய் நம்ம என்ன பண்ணோம்? வெறும் வார்த்தை தான். இங்க seeman விட்டது வெறும் வார்த்தை மட்டும்தான். வாளே கையில கொடுத்துருக்குறாங்க. திராவிட எதிர்ப்பு அரசியலை பேசித்தான் இந்த அங்கீகாரமும் அவருக்கு கிடைச்சிருக்கு. இந்த 8.5% வந்து வாக்குகளும் சரி, கட்சிக்கான வந்து தேர்தல் கமிஷனோட அங்கீகாரமும் கூட இப்படிதான் கிடைச்சிருக்கு. 3.5% பிராமணர் வாக்குகளை வந்து வாங்கி தான் வந்து அந்த கட்சி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போய் நோக்கி நகரப்போதா?
பிராமணர்.
பாஜகவுக்கு ஆதரவாக செயல்பட்டாலே வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இழக்கிற சூழல் தான் வருது. அந்த கூட்டத்தில் அவரை அழைச்சாங்க. அந்த கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பாரதியார் குறித்து பேசும்போது இந்த ரெண்டு கருத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருத்து முரணை உருவாக்கினவங்க தான் என் கண்ணுக்கு தெரிகிறாங்களே தவிர ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விஜய்க்கு வந்து தனியாக கட்சிக்கான தனி தத்துவம் இருக்கிற மாதிரியோ தெரில, கொள்கை இருக்கிறதாவும் எனக்கு தெரியல. ஏன்னா இது வரைக்கும் அப்படி அடையாளமும் படுத்திக்கல. தீபாவளியோ பொங்கலோ விநாயகர் சதுர்த்தியோ இதுக்கெல்லாம் நீங்கள் வாழ்த்து சொல்ல மாட்டீங்க, செய்ய மாட்டீங்க. ஆனால் மைனாரிட்டி பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரம்ஜானாக இருக்கட்டும் பக்ரீத்தாக இருக்கட்டும் அங்கே போய் நோன்பு கஞ்சி குடிப்பீங்க, குல்லா போட்டுப்பீங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து இந்த சைடு வருவீங்க நேராக வந்து.
வணக்கம். இன்றைய நம்முடைய சிறப்பு நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு பிரபல அரசியல் விமர்சகர் திரு Cheguvera Jaisankar சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திரு தொல் திருமாவளவன் ஐயா வந்துட்டு ஒரு மேடையில் சொல்லியிருக்காங்க, ஹெச் ராஜாவுடைய குரலாக தான் சீமானும் இருக்காரு, விஜயும் இருக்காரு, பெரியாரை பிராமண கடப்பாரியை கொண்டு இடிப்போம்னு சொல்லி இப்போ இந்த மாதிரி பேசியிருக்காரு. இதுதான் இவரோட தமிழ் தேசியமா? வரக்கூடிய தேர்தலில் மக்கள் வந்து சரியான பாடம் புகட்டுவாங்கன்னு சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள்?
இல்லை, முதல்ல ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன். இங்கே இந்த திராவிடத்துக்கு எதிர்ப்பாக செயல்படக்கூடிய சக்திகள், தமிழ் தேசத்துக்கு எதிர்ப்பாக செயல்படக்கூடிய சக்திகள், இவங்கெல்லாம் ஒரு அஜெண்டா எடுத்து செயல்படுறாங்க. அது குறிப்பாக யாருன்னு சொல்ல வேண்டியதில்லை. இங்கே வந்து சங்கிகள் கூட்டம் தான், ஆரிய சக்திகள் தான் இங்கே வந்து பின்னாடி இருந்து செயல்படுறாங்க.
ம்
இங்கே வந்து அது தமிழ் தேசிய சக்தியாக இருந்தாலும் சரி, திராவிட சக்திகளையும் வந்து துண்டாடக்கூடிய வேலைகளை வந்து ரொம்பவே திறமையாக செஞ்சுட்டு வராங்க. நம்ம பார்த்துட்டு தான் வரோம். அது கடந்த காலத்தில் அதிமுக பிளவுபட்ட அதிமுக பின்னாடி யார் இருக்கிறாங்கன்னா அங்கே வந்து ஒரு அரசியல் புரோக்கர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம்.
ம்
அதே மாதிரி இந்த சைடில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து திராவிட சக்திகளாக இருக்கட்டும், அல்லது வந்து கூட்டணியை உடைக்கிற வேலையை செய்த சக்திகளாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே வந்து ஏன் seeman அவர்களை வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே வளர விடாமல் தடுக்கிறதுக்கு நடிகர்களை இறக்கிறதா இருக்கட்டும், முன்னாடி கமலஹாசன் அல்லது இப்போ வந்து இருக்கிற வந்து இந்த விஜயா இருக்கட்டும். ஸோ எந்த திராவிட சக்தியும் தமிழ் தேசிய வந்து சக்தியும் வந்து இங்கே வந்து பெரிய அளவில் வளரக்கூடாது, வளராமல் தடுக்கிறதுக்கான வேலையை வந்து சங்கிகள் வந்து அதை திறமையாக செஞ்சுட்டு வராங்க. அது கிட்டத்தட்ட வெற்றியும் கூட கிடைக்குது. அந்த வெற்றி எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை இப்படி தான் எனக்கு கேட்டால் எப்படி வந்து சீமானுக்கு வந்து ஒரு மேடை அமைச்சு கொடுத்து அங்கே அவரை வந்து பேச வச்சு, ஏன்னா ஊடகங்கள்லேயே வந்து கொந்தளிக்கக்கூடியவர் இல்லையா சீமான்.
ம் ம் ம்
அப்போ அப்படி தானே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொது மேடையில் வந்து மேடை அமைச்சு கொடுத்து அங்கே பேச வைக்கிறது, அந்த வேலையை வந்து செஞ்சாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ நான் சொல்கிறேனே, இப்போ இந்த இடத்துல வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கும் வந்து சீமான் அவர்களுக்கும் வந்து ஒரு கருத்தியல் முரண் எப்படி உருவாகுது?
ம்
எப்படி உருவாகுது? எல்லாருமே ஒரே காலகட்டத்தில் ஒரு காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் முன்ன பின்னாடி ஒன்றே இருக்கலாம் பயணித்தவங்க தான். பாரதியாரும் பெரியாரும் வந்து முன்னாடி பின்னாடி பயணித்தவங்க தான் ஒரு ஒரு காலகட்டத்தில், சரிங்களா?
ம்
அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு தேச விடுதலைக்காக போராடி உயிர் நீத்த வந்து பாரதியாரை வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து பெரியார் வந்து அவருடைய வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கலாம், பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கலாம், அல்லது வந்து அவருடைய பட்டி தொட்டி எங்கே அவருடைய வந்து பாடல் ஒலிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து எந்த வகையிலும் தடையாக இருந்திருக்க மாட்டார்.
ம் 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 ஆமாம்.
யார்? நான் சொல்கிறது பெரியார் இல்லையா? அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க பாதையில் அவங்கவுங்க பயணிச்சாங்கன்னு நம்ம பார்க்க முடியும். வெவ்வேறு காலகட்டமாக இருக்கலாம், பெரிய இடைவெளி கூட இருக்கலாம்னு வச்சுக்கோங்க. பாரதியாருடைய காலகட்டமும் பெரியாருடைய காலகட்டமும் இடைவெளி கூட இருக்கலாம். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இது கடந்து தான் போயிருப்பாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது எனக்கு என்னென்னா ஒரே ஒரு ஒரு விஷயம் எனக்கு தெரியும்னா, இந்த கருத்தியல் முரண்கள்லாம் உருவாகிறதுக்கான காரணம் என்ன?
ம்
நான் ஏதோ பூசி முழுவதும் நினைக்கக்கூடாது, பளிச்சுன்னு என்னால் நேரடியாக சொல்ல முடியும்.
ம்
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு தலைவர்களுமே இங்கே தேவை. சீமானும் தேவை, விசிக தலைவர் அண்ணன் திருமாவும் தேவை.
ம்
அப்போ வந்து இங்கே வந்து இந்த கருத்தியல் முரண் எதனால் உருவாகுது? ஒரு ஒரு என்ன சொன்னால் வந்து ஒரு அண்ணன் தம்பி உறவாக வந்து பேசக்கூடிய பல பேச்சுக்கள் வந்து அண்ணன் வந்து திருமா கூட மென்ஷன் பண்ணுறாரு, தம்பின்ற ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணுறாரு.
திருமாவளவன் தம்பிங்கன்ற அந்த வார்த்தையை தான் மென்ஷன் பண்ணுறாரு. ஆமாம். ம்
அதே மாதிரி அண்ணன்ற வார்த்தையும் வந்து சீமான் பல முறை வந்து பேசியிருக்கிறார்.
ம்
இப்போ இந்த கருத்தியல் முரண் வந்து உருவாகிறதுக்கு யார் வந்து அடிப்படை காரணம்? அந்த மேடை தான் காரணம்.
ம்
அங்கே சொல்லப்பட்ட ஒரே ஒரு வார்த்தை தான், பிராமண கடப்பாரை கொண்டு வந்து திராவிட பாழடைஞ்ச மாளிகையை இடிப்பேன் தான் சொன்னார்.
இடிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான் ஏற்கனவே இது என்கிட்ட ஒரு நேர்காணலில் கேட்டாங்க, என்னையும் சீன்ற வேலை நடந்துச்சு. எனக்கு வந்து நான் கேட்டிங்கன்னா இதுக்கு வந்து ஒரு சூட்சமத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்
இந்த கருத்தியல் முரண் திருமா சீமான் இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள அந்த கருத்தியல் முரண் உருவாகிறதுக்கு காரணம் யார், அந்த காரணகர்த்தா யார், அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், இது அவசியமே இல்லை, கடந்து போயிடலாம். நான் அதான் நான் சொன்னேன் கடந்த முறை கிட்ட கேட்டபோது நான் கேட்டீங்கன்னா, இப்போது கடபாறைன்றது தான் உங்களுக்கு பிரச்சனையா?
ம் ம்.
பிராமண கடபாறைன்றது தான் உங்களுக்கு பிரச்சனை இல்லையா? அதை வந்து ஒரு சொல்லாடலாக கருதி கடந்து போயிடலாம். இப்போ கடந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போர்வால் கொடுக்குறாங்க. ஏற்கனவே நான் பேசியிருக்கேன்.
ஆமா.
எத்தனையோ மேடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா போர் வாள் கொடுக்குறாங்க. அந்த போர்வாலை வச்சு நம்ம என்ன செய்கிறோம்? அந்த போர்வாலை கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து யாரை கொண்டு போய் நம்ம வந்து வெட்டணும், யாரை வச்சு யாரை குத்தணும்?
அது வீட்ல ஷோகேஸ் மாதிரி தான் வச்சிருக்காங்க.
அது மேடையில் வந்து மேடை கலாச்சாரம் ஒன்று இருக்கு.
குடுக்குறாங்க.
மேடையில் வந்து அலங்காரத்துக்காக பேசக்கூடிய வார்த்தைகள் இருக்குது, ஆவேசமாக பேசக்கூடிய வார்த்தைகள் இருக்குது. பெரிய கருத்தியல் தர்க்கத்துக்கு கொண்டு போய் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. மேடையிலேருந்து ஒரு வார்த்தை வருதுன்னா கடந்த காலத்தில் நிறைய வந்திருக்கு. நாக்கை அறுப்பேன், தலையை வெட்டுவேன், இப்படி பல வார்த்தைகள் வந்திருக்கா இல்லையா?
ம். ம்.
அவன் தலைக்கு வந்து 10 கோடி நான் வந்து நிர்ணயம் பண்ணுற பல விஷயங்கள் நடந்திருக்கு.
ஆமா.
நாக்கை அறுப்பேன்னு பேசியிருக்கிறாங்க. வாள், போர் வாள் கொடுத்துருக்காங்க. மன்னர் காலத்து குறியீடு தானே இந்த போர் வாள். அதெல்லாம் கொண்டு போய் நம்ம என்ன பண்ணோம்? வெறும் வார்த்தை தான் இங்கே. seeman விட்டது வெறும் வார்த்தை மட்டும்தான். வாளே கையில் கொடுத்துருக்குறாங்க. அப்போ அதை கொண்டு போய் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன பண்ணிட்டோம்? அந்த வாள் வச்சு எதுக்காக? அந்த மன்னர் காலத்து குறியீடு தானே அது. அப்போ இதெல்லாம் வந்து கடந்து போயிடணும். இதுக்கு பின்னாடி வந்து இப்போ இதை தான் நான் ரொம்ப வருத்தத்தோடு நான் பார்க்குறேன். அண்ணன் திருமா பேசுனதும் சரி, seeman பேசிய கருத்துக்களும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கருத்தியல் மோதலுக்கு தேவையான ஒரு கருவி மாதிரி ஆயிடுச்சா இல்லையா?
ம். ம்.
ஆயிடுச்சா இல்லையா? seeman பேசின பேச்சும் இப்போ அண்ணன் பேசக்கூடிய பேச்சும் வந்து என்னன்னா, ஸோ அதை வச்சே வந்து பார்த்தீங்கன்னா வந்து seeman வந்து சங்கியோட சாயத்தை வந்து பூசிட முடியுமா?
திருமாவளவன்
கடந்த காலத்தில் வந்து இதே எச் ராஜா வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறார் seeman. சாதாரண வார்த்தையெல்லாம் கிடையாது, கடுமையாக விமர்சனம் பண்ண முடியும். ஏன் இப்போ இந்த சமீபத்தில் இந்த கந்தன்மலை
படம் ரிலீஸ் ஆச்சு. ஆமா. கந்தன்மலை.
படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ வந்து seeman, அதாவது அண்ணன் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு கேரக்டராக உருவாக்கியே வந்து பேசின அந்த பேச்சுக்கெல்லாம் இருக்குது.
ஆ. ம். விசிகாவை தான் மெயினாக வந்து அந்த படத்தில் பெயிண்ட் பண்ணி.
குறிப்பிட்ட அண்ணன் திருமாவை வந்து மென்ஷன் பண்ணி அந்த ஒரு கேரக்டரை உருவாக்கி வந்து பல வசனங்கள் வந்து மோசமான வசனங்களில் பேசப்படுறதெல்லாம் இருக்குது.
ம்.
அப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் அதை வந்து சாட்டை துரைமுருகன் வந்து seeman சொல்லலாம், அது அந்த ஊடகத்துக்கும் எங்களுக்கும் தொடர்பு இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் சாட்டை துரைமுருகன் வந்து அதை கண்டித்து வந்து அதை கண்டிச்சுன்னா நான் அந்த படத்தையே வந்து இப்போ ஒட்டுமொத்தமாக வந்து குறிப்பிட்டு மென்ஷன் பண்ணனா கூட அந்த படத்தையே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணதை நம்ம பார்த்தோம். ஸோ இந்த இடத்துல நான் என்ன நான் நினைக்கிறேன்னா, இதுக்கு பின்னாடி வந்து ஒரு ஆரிய கூட்டம் வந்து, ஒரு சங்கி கூட்டம் வந்து, சில அரசியல் புரோக்கர்கள் வந்து இப்படி ஒரு மோதலை எதிர்பார்க்குறாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருமே பலியாயிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம். சரி, இந்த ம்.
மேடைகள் வந்து ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்களேன், மேடைகள் பேசுகிறதுல எல்லாத்தையுமே நம்ம வந்து டீகோட் பண்ண ஆரம்பிச்சோன்னு வச்சுங்களேன், அது நம்ம வந்து
ம். ம். ம்.
ஒரு ஒற்றுமையின்மை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பளிர்னு பளிச்சுன்னு தெரிஞ்சிடும் இவங்களுக்குள்ள ஒற்றுமை.
ம் ம்
அவங்க எதிர்பார்க்கறது அதுதான். இங்கே சங்கிகள் கூட்டம் எதிர்பார்க்கறது அதுதான். இவங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா முட்டல் மோதல், பிரித்தாளும் சூழ்ச்சின்றது இதுதான். சீமானும் வந்து வந்து திருமாவளவனும் மோதணும், அப்படிதான்.
ம்
இந்த இடத்துல வந்து நான் பார்க்கறது கடந்த காலத்தில் சீமானுடைய பேச்சுகள் பல பேச்சுகள் இருக்குது. உள்நோக்கம் இருக்கிறதா நம்ம அதை பார்க்கவே முடியாது. சில இடங்களில் வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், குறிப்பிட்ட சமூகத்தை வந்து போய் பேசுவார்.
ஆமா.
கடந்த காலத்தில் வந்து முதலில் வந்தவர்கள் முதலியார்களும் பேசினார் போயிட்டு, உங்களுக்கு தெரியும். அப்புறம் அருந்ததிகள் தேவையில்லாமல் அங்கே ஒரு சர்ச்சையாச்சு, உங்களுக்கு தெரியும். Erode பை எலெக்ஷனில் ஒரு மேடையில் இருக்க பேசுகிறத வச்சு நம்ம வந்து பேசணும்னா கடந்த காலத்தில் அதுதான் அண்ணன் திருமாவும் சொல்கிறாரு.
Erode பை.
கடந்த காலத்தில் அண்ணன் திருமாவும் வந்து பல விமர்சனங்களை வச்சிருக்கிறாரு, அதையும் அவர் சொல்கிறார் வெளிப்படையாக. அதுதான் எனக்கு அந்த நேர்மை தான் எனக்கு பிடிச்சிருக்கு. என்னென்னா கடந்த காலத்தில் வந்து இதே திராவிட இயக்கங்களை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் முரசொலியில் எழுதுனதெல்லாம் மென்ஷன் பண்ணுறாரு. நாம் வந்து இதை கூட வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம். அன்னைக்கு திருமாவளவன் பேசுனாரு, இன்னைக்கு seeman பேசுகிறாரு. ஸோ இதனால் என்ன ஆகிட போகுது? இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்த கருத்தியல் மோதல் வரும்போது இது யாருக்கு பலன் அளிக்குதுன்றது தான் நான் பார்க்குறேன் கவலையோட.
ம்
சீமானும் திருமாவளவனும் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த கருத்தியல் முரண் இருக்கு, அது யாருக்கு பலன் அளிக்குதுன்னு பார்க்கணும். ஒருபோதும் திராவிட இயக்கத்துக்கு பலன் அளிக்க போகிறது இல்லைன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா?
ம் ம்
யாருக்கு பலன் அளிக்கும் வந்து? ஸோ சங்கிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆர்எஸ்எஸ் வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து பின்புலம் கொண்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாஜகவுக்கு இதுதான் இவங்களுக்கு தான் வந்து அரசியல் ரீதியாக பலன் அளிக்குமே தவிர ஒருபோதும் ரெண்டு கட்சிக்குமே அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆக போகிறதில்ல. ஒரு மேடையில் கூப்பிட்றாங்க, அந்த மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா சில கருத்துக்கள் பேசுகிறாரு, அதை அப்படியே வந்து கடந்து போயிடணும் தவிர இதுக்கு ரொம்ப வெயிட் கொடுக்கவே கூடாதுன்னு நினைக்கிறேன். அது வெயிட் கொடுத்தா இப்படி முரண்கள் வரும்.
ம் ம் மத வழி தேசியத்தை எதிர்ப்பது தான் உண்மையான தமிழ் தேசியம்ன்ட்டு திருமாவளவன் ஐயா சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் இப்போ சமீப காலமாக வந்துட்டு பெரியார் எதிர்ப்பை பற்றி பேசிட்டு இருக்கீங்க, மக்கள்கிட்டே ஒரு வன்முறையை கிரியேட் பண்ணுற மாதிரியே பேசுறீங்கன்ற மாதிரி நேரடியாக தாக்குறாருங்களே.
இல்லை, நான் இதை பாருங்க, அதுதான் நீங்கள் பாருங்க, கரெக்டாக நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை நம்ம உள்வாங்கிட்டோம்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வன்முறைக்கான வாய்ப்பே இல்லை. வன்முறை பேச்சுக்கள்னா கடந்த காலத்தை எல்லாத்தையும் சொல்ல முடியும்.
ம் ம்
அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அது அப்படி கிடையாது. அது வந்து ஒரு கோட்பாடு. இப்போ அண்ணன் வந்து சொன்னார் அடங்கமறு அத்துமீறு திமிரி எழு திருப்பி எழு சொன்னார்னா அது வந்து பார்த்தீங்கன்னா வன்முறையான வார்த்தையே கிடையாது. ஆனால் அப்படி அப்படி ஒரு சித்தரிப்பு நடந்துச்சு, புரியுங்களா?
ஆமாம், நடந்துச்சு, சமீபத்தில் நடந்துச்சு. அவரே இந்த மாதிரி சொல்றாரு, வன்முறையை தூண்டுறாரு அப்படிங்கிற மாதிரி.
அப்படி ஆமாம் ஆமாம், அது வன்முறை வார்த்தையே கிடையாது அது, புரியுங்களா சொல்கிறது? அது உரிமைக்கான வார்த்தை அது, சரிங்களா? அதனால் ஆனால் எல்லாத்தையும் முன்னாடி எல்லாம் விட்டுட்டு வெறும் திமிரி அடி திருப்பி அடி மட்டும் வச்சுக்கிட்டு அதை மட்டும் பிடிச்சி வச்சுக்கிட்டு திருப்பி அடிக்க சொன்னார், திருப்பி அடிக்க சொன்னார்னு அது அந்த மாதிரி தான் கடந்த காலத்தில் நடந்துச்சு.
ம்
அது மாதிரி சீமானுடைய வார்த்தைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது வந்து என்ன சொல்ற ஒரு ஆவேச வார்த்தையாக நம்ம அதை எடுத்துக்கிட்டு அதுக்கு ரொம்ப வந்து உள் பொருள் இருக்கிற மாதிரி எடுத்துக்கூடாது. இது என்ன அவருடைய வந்து பார்த்தீங்கன்னா இதை வச்சு இதுதான் இங்கே நடக்குது. என்னன்னு கேட்டால் இப்போ வந்து நான் கேட்குறேன், seeman நாம் தமிழர் கட்சிக்கு அந்த வளர்ச்சிக்கு வந்து இப்போ இந்த அங்கீகாரம் பெற்ற கட்சியாக இருக்குது.
ம்.
இப்போ அந்த வந்து அங்கீகாரம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் வந்து இதே வந்து பார்த்தீங்கன்னா திராவிட எதிர்ப்பு அரசியலை பேசித்தான் இந்த அங்கீகாரமும் அவருக்கு கிடச்சிருக்கு. புரியுதுங்களா? இந்த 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 8.5% வந்து வாக்குகளும் சரி, கட்சிக்கான வந்து தேர்தல் கமிஷனோட அங்கீகாரமும் கூட இப்படி தான் கிடச்சிருக்கு. இப்போ நான் கேட்டேன், seeman அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3.5% வாக்குகளை வந்து 3.5% இது நான் சொல்கிறது இந்த பிராமணர் வாக்குகளை வந்து வாங்கி தான் வந்து அந்த கட்சி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போய் நோக்கி நகரப்போதா?
பிராமணர். ம்.
கிடையாது. எப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு ஆதரவாக செயல்பட்டாலே வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இழக்கிற சூழல் தான் வருது. அப்போது வந்து அந்த கூட்டத்தில் அவரை அழைச்சாங்க. அந்த கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பாரதியார் குறித்து பேசும்போது அப்போது இந்த வார்த்தையை விடுறார். அவ்வளோதான். நாம் அதை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழமாக போயிட்டு நம்ம வந்து பண்ணலாம். இன்றைக்கி நான் கேட்குறேன், இதே சீமானுடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு தான் விஜயை கொண்டு வராங்க.
ம்.
விஜய் கொண்டு வர்றது யார்? இதே வந்து பிஜேபி தான் விஜயை கொண்டு வருது.
பிஜேபி தான் கொண்டு வராங்க.
விஜய்க்கு வந்து ஒய் பிரிவு பாதி கொடுத்துருக்காங்களா, சீமானுக்கு கொடுத்துருக்காங்களா?
ஒய்
இன்னைக்கு அதை தான் நான் சொல்கிறேன்.
விஜய்க்கு தானே கொடுத்துருக்காங்க. ம்.
அதனால தான் நான் சொல்கிறேன், vijay இப்போ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாம் தமிழ் வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு கமலஹாசன் வந்தார்.
ம்.
அவர் வந்தார், அவர் பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் போச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா vijay வராரு. வளர்ச்சியை தடுக்கிறதுக்கான வேலை தான். இதை யார் செய்கிறாங்க?
இல்லை, ஒரு பக்கம் நம்ம யோசிக்கணும் சார். பெரியாரை எதிர்த்து seeman ஐயா அவங்க பேசுகிறாங்க. பெரியாருக்கு வந்து அவருடைய கொள்கையெல்லாம் புகழ்ந்து வந்து vijay ஒரு பக்கம் பேசுகிறாங்க. இப்போ ரெண்டு பேருக்குமே முரண்பாடு இருக்கும்போது
இல்லை, பெரியாரை எதிர்த்துறதை விட கேட்டினா அங்கே கொள்கை தான் முக்கியம், சரிங்களா?
ம். ம்.
இதே seeman வந்து ஒரு காலத்தில் பெரியாருடைய கொள்கையெல்லாம் ஆதரித்து பேசினவர் தான். அதுக்கு பிறகு அவர் வந்து அந்த நிலைப்பாட்டை அவர் மாற்றிக்கிட்டார். ஆதரித்து பேசும்போது வந்து என்ன பேசினான்றது அதையும் நீங்கள் வந்து கவனத்தில் நீங்கள் எடுத்துங்க, சரிங்களா சொல்கிறது? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய இன்றைக்கி வந்து அவர் தனியாக வந்து தமிழ் தேசிய சித்தாந்தத்தை வச்சு முன் வச்சு அவர் வந்து அவருடைய அரசியல் பயணம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து இந்து தேசியம்னு அப்படி சொல்லிடவும் முடியாது. புரியுங்களா சொல்கிறது? எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் திருமா அவர்களுடைய கருத்தையே நான் பார்க்குறேன். புரியுங்களா சொல்கிறது? இந்த சைடில் வந்து சீமானுடைய கருத்து பாருங்க. இந்த ரெண்டு கருத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருத்து முரணை உருவாக்குனவங்க தான் என் கண்ணுக்கு தெரிகிறாங்களே தவிர ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு என்ன சொன்ன ஒருத்தர் ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கருத்தியல் எதிரிகளாக நான் பார்க்கவே இல்லை. இந்த கருத்தியல் முரணுக்கு யார் காரணமாக இருந்தாங்கன்றது தான் நான் பார்க்குறேன். இன்றைக்கி பெரியாரும் கிடையாது, பாரதியாரும் கிடையாது. ஆனாலும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரியார் இடத்துல ஒருத்தரும் பாரதியார் ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரியாருக்கும் பாரதிக்கும் கருத்து முரண் இருந்ததா? ஆனால் இந்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பெரியாரும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாரதியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்தியல் முரண் உருவாக்குற மாதிரி ஒரு சூழல் உருவாகுதுன்னா அதுக்கு யார் காரணம்? இதை மட்டும் தான் நம்ம பார்க்கணும்.
ம். ம்.
ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்திருந்தால் கூட கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கலாம், வருஷங்கள் வேணா. ஆனால் ஒரு காலகட்டத்தில் வந்துக்கிட்டா அவங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா கருத்து முரணை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தர் ஒருத்தர் சாதிக்கவே இல்லை. அங்கே பொது எதிரி ஒருத்தர் இருந்தான், பிரிட்டிஷ்காரன் இல்லையா? அப்போ அவங்களுக்கு முரல் வரல. ஆனால் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாரதியாருடைய கருத்தியலையும் பெரியாருடைய கருத்தியலையும் எடுத்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து முரண்படுறாங்கன்னு சொன்னால் அதுக்கு யார் காரணம்? இதை தான் இங்கே நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது வருத்தத்தோடு. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நான்
இன்னொரு இடத்துல வந்துட்டு திருமா ஐயா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திராவிடத்தை யாரெல்லாம் எதிர்த்து அரசியல் பண்றாங்களோ, யார் வன்மையா கண்டிக்கிறாங்களோ அவங்களுடைய கட்சியோ இல்லை வேற எதுவும் வாழ்ந்ததா வளர்ந்ததா சரித்திரமே இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது எந்த டோன்ல அவர் சொல்லியிருப்பார்னு நினைக்கிறீங்க?
அப்படி இல்லை, இங்கே பெரும்பான்மைன்ற ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணுமா. இங்கே வந்து நான் ஏற்கனவே சொன்னது தான் இருக்குன்னா, திராவிடம் அந்த திராவிடத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒருங்கே இணைஞ்சு இருக்கிறது தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழர் தமிழர் இனம்.
ம்
ஆனால் இப்போ நம்ம என்ன கேட்டால் இந்த இடத்துல வந்து கடந்த காலத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சிங்களேன், பழைய தீக்கா எடுக்கணும், அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பழைய தீக்கா இருக்கிறது, அதுக்கு பிறகு பிராமணர் அல்லாதோட எதிர்ப்பு இயக்கம் சேர்ந்து தான் ஜஸ்டிஸ் பார்ட்டி வந்தது. ஜஸ்டிஸ் பார்ட்டிக்கு அதுக்கு பிறகு தான் வந்து இந்த தீக்கா வந்து வருது.
ம்
ஸோ தீக்காவே வந்து பார்த்திங்கன்னா வந்து பழைய தீக்கா ஒன்று இருக்குது, அதுக்கு பிறகு வந்து பிராமணர் அல்லாத சங்கம், அதுக்கப்புறம் தீக்கா, தீக்காவுக்கு பிறகு வந்து திமுக, இப்படி தான் வந்து இருக்குது.
ம் ம்
ஆனால் திமுக வந்து பிறகு தான் அண்ணா திமுக இருக்குது. அந்த வரலாறை வந்து அவர் எதுக்காக சொல்கிறாருன்றது எனக்கு புரியல. அப்படி பார்த்தா திமுகவை எதிர்த்து களம் கண்டவங்க தான் வந்து
இல்லை, இப்போ இந்த இடத்துல அவர் வந்து vijay சொல்றாருன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா?
Vijay சொல்கிறதா நான் அப்படி எடுத்துக்கல. Vijay வந்து எந்த வகையிலையும் Vijay நம்ம வந்து உள்ளே கொண்டு வரவே முடியல. ஏன்னா விஜய்க்கு வந்து தனியாக வந்து ஒரு கட்சிக்கான தனி தத்துவம் இருக்கிற மாதிரியோ தெரில, கொள்கை இருக்கிறதாவும் எனக்கு தெரியல. ஏன்னா இது வரைக்கும் அப்படி அடையாளமும் படுத்திக்கல, தனித்துவம்.
எங்க போனாலும் திமுகவுக்கு எதிர்ப்பாக தான் பேசிட்டு இருக்காரு.
ஆமாம், திமுக எதிர்ப்புன்ற ஒரு நிலைப்பாடை மட்டுமே எடுக்க முடியாது இல்லை இங்கே. அது அந்த நிலைப்பாட்டில் தான் வந்து vijay இருக்கிறதா நினைக்கிறேன். அதனால தான் அந்த கட்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது திராவிடம் பேசினாலும் கூட பார்த்தீங்கன்னா வந்து அதிமுக திராவிட எதிர்ப்புன்னு சொன்னால் இப்போ அதிமுக எதிர்க்கணும். அதனால தான் அவங்க என்ன கேட்டால் திமுக எதிர்ப்புன்ற அந்த புள்ளியிலேருந்து அவங்க தொடங்குறாங்க. அதனால் அந்த கட்சி பெருசாக வளர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது.
ம்
நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுடைய எதிர்ப்பு நிலை என்ன ஆகும்? நாளைக்கு ஆட்சியை விட்டு இவங்க இறங்கினால் கூட ஒரு வேளை ஆட்சியே திமுக வந்து இழக்கிறதா கூட பார்த்தீங்கன்னா அதனால் விஜய்க்கு என்ன ஆக போகுது? அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து அதிமுக எதிர்ப்பாரா நான் கேட்குறேன். ஸோ அதனால் விஜய்க்கு வந்து பெரிய ஸ்கோப்லாம் இல்லைம்மா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். கேட்டால் கொள்கையில் வந்து ஏதாவது நினைப்பு. இப்போ seeman இருக்கிறாருன்னா அந்த கொள்கையில் உறுதியாக நிற்கிறாரு. இப்போ அண்ணன் திருமா இருக்கிறாருன்னு கேட்டால் வந்து கூட்டணி விட்டு ஒரு நாளும் விலகுறது கிடையாது. கூட்டணி நிலைப்பாட்டில் உறுதியாக நிற்கிற ஒருத்தர். ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி இன்னைக்கு காணாமல் போயிடுச்சு? காரணம் கேட்டால் ஒரு நிலைப்பாட்டில் கிடையாது, உறுதியாக நின்னது கிடையாது. அண்ணன் திருமா கஷ்டமாக நஷ்டமாக ஒரே இடத்துல நிற்கிறாரு. எவ்வளோ பதவி ஆசைகள் காட்டினாலும் நிற்கிறாரு. அதே மாதிரி seeman வந்து பார்த்தீங்கன்னா seeman நினச்சிருந்தா என்றைக்கும் எம்பி ஆயிருக்கலாம், என்றைக்கும் எம்எல்ஏ ஆயிருக்கலாம். ஆனால் நிற்கிறாங்கல்ல, அதுதான் அங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம் ம்
நான் அப்படி தான் பார்க்குறேன். seeman நினச்சிருந்தா என்றைக்கும் எம்எல்ஏ ஆயிருக்கலாம், என்றைக்கும் ஒரு சமரசம் கூட்டணி வச்சு என்றைக்கும் ஒரு எம்பி ஆகிருக்க முடியும். ஏன் ஒரு 20 எம்எல்ஏ கூட வந்திருப்பாங்க, எம்பி கூட வந்திருப்பாங்க.
ம்
ஒரு 5 MP வந்திருப்பாங்க, ஒரு 20 MLA கூட வந்திருக்க முடியும். கூட்டணிக்கு போகவே இல்லை. அப்போ ஒரு நிலைப்பாட்டில் உறுதியாக நிற்கிறார். அதே மாதிரி ஆனால் திரும்பவும் பார்த்தீங்கன்னா மத்திய அமைச்சர் ஆகிருக்கலாம், எவ்வளோ பதவி வந்தது அவருக்கு. ஆனால் அதுக்கு வந்து அப்போ சமரசமற்ற தலைவர்களால் தான் வந்து எதிர்கால அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா நிலைச்சு நிற்க முடியும். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த முதலமைச்சர் பதவிக்கு எத்தனை சமரசம் vijay சொல்கிறேன், இன்னும் எட்டி கூட பிடிக்கவே இல்லை. 1008 சமரசம், கட்சி தலைவர் கொள்கை தலைவரில் சமரசம், மாற்றுத் தலைவர் கட்சி தலைவர்களை கொண்டு வந்து நீங்கள் கொள்கை தலைவர் அறிவிக்கிறீங்க, பிறப்புக்கும் எல்லாம் உயிர்க்குன்றீங்க, ஆயுத பூஜை போடுறீங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேராக வந்து மத போதகர்களோட போய் வந்து கேட்டால் வந்து Christmas விழா நிற்கிறீங்க.
ஆமா.
இப்படி எவ்வளோ இருக்குல்ல. நான் சொல்கிறேன், நான் எந்த கொள்கையை நிலைப்பாட்டும் நீங்கள் நிற்கலன்ற நான் அது யார் செஞ்சாலும் சொல்கிறேன், எந்த கட்சி பண்ணாலும் தப்பு தான். அது பெரும்பான்மை மக்கள் வந்து வணங்கக்கூடிய பண்டிகையை விட்டுறீங்க, சிறுபான்மையினர் வணங்கக்கூடிய வந்து பண்டிகைக்கு போய் நீங்கள் நிற்கிறீங்க. இந்த முரண் எதுக்குன்ற நான் இதை தானே காலகாலமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் என்ன டிஃப்ரென்ஸாக பண்ணிட்டு போகிறீங்கன்னு பார்த்தா அதுவும் பண்ணவே இல்லை. யார் பண்ணாலும் சொல்கிறேன் நான், எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நான் என் பார்வையில் சொல்கிறேன், கடவுள், அந்த கடவுளுக்கு பின்னாடி ஒரு மதம் இருக்கா இல்லையா? நீங்கள் எந்த கடவுள்லாம் நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த கடவுள் வந்து ஒரு மதத்துக்கு பின்னாடி தானே வந்து, இல்லை மதத்துக்கு முன்னாடி தானே கடவுள் இருக்கிறார், கடவுளுக்கு பின்னாடி ஒரு மதம் இருக்குது தானே செய்யுது.
சிறுபான்மையர் வந்து கொண்டாடுற பண்டிகைன்னு ஒன்று சொன்னீங்க. வசதி படைச்சவங்க அது என்ன பண்டிகைன்னு?
வசதி இல்லை பெரும்பான்மை மக்கள்ன்றது நான் சொன்னது இந்துக்கள் தான் சொல்கிறேன்.
ஓ, இந்துக்கள்னா பெரும்பான்மையான மக்கள்.
ஆமாம், பெரும்பான்மை மக்கள் வந்து இப்போ வந்து கொண்டாடக்கூடிய வந்து தீபாவளியோ பொங்கலோ விநாயகர் சதுர்த்தியோ இதுக்கெல்லாம் நீங்கள் வாழ்த்து சொல்ல மாட்டீங்க, செய்ய மாட்டீங்க. ஆனால் மைனாரிட்டி பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரம்ஜானாக இருக்கட்டும் பக்ரீத்தாக இருக்கட்டும், அங்கே போய் நோன்பு கஞ்சி குடிப்பீங்க, குல்லா போட்டுப்பீங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து இந்த சைடு வருவீங்க, நேராக வந்து கேக் வெட்டுவீங்க. அங்கே வந்து சொல்கிறேன் நான், ரெண்டையுமே செய்யணும் இல்லைம்மா, ரெண்டுமே பாரபட்சம். அதானே வந்து மத சார்பின்மைன்றது என்னன்றது முதல்ல புரிஞ்சுக்கணும். எந்த மைனாரிட்டி இருக்கட்டும் மெஜாரிட்டி இருக்கட்டும் சமமாக அதானே வந்து பார்த்தீங்கன்னா பிறப்புக்கும் எல்லாம் இருக்குன்னா அதானே சமத்துவம்னா என்ன? எல்லாருடைய சம வாய்ப்புகளை பகிர்ந்துக்கிறது தான் சமத்துவம். நான் ஈக்குவலாக நான் நடத்துகிறேன்றது கிடையாது. அது நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுட்டு இருக்கிறான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா நான் கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா என் வீட்டில் சோறு போட்டேன்னு கிடையாது, அது கிடையாது. அவன் வீட்டில் நீ போய் சாப்பிட்ணும். அதுதான் இங்கே நிறைய முரண் இருக்குது. அவனை யார் தெரியுமா, அவனை கூப்பிட்டு வந்து என் வீட்டில் வந்து அவனுக்கு சாப்பாடு போட்டேன், டைனிங் டேபிள் உட்கார வச்சு அப்படின்னு இருக்கிறாரு. அவன் வீட்டில் நீ போகணும், அவன் வீட்டுக்கு வரணும், நீ அவன் வீட்டுக்கு போகணும். அதுதானே கரெக்டு. ஸோ அதனால் அந்த மாதிரி நிறைய இருக்குது. பட் எனக்கு வந்து நான் பார்க்குறது இருக்குன்னா, அண்ணன் திரும்ப இந்த அரசியல் களத்தில் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் திருமாவாக இருக்கட்டும் வந்து சீமானாக இருக்கட்டும், ரெண்டு தரப்புலையும் மோதிக்கிறது வந்து கருத்தியல் ரீதியாக இந்த முட்டல் மோதல் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதுக்கு பின்னாடி இருக்கிற சக்திகள் யாருன்றதை பார்க்கணும். அது எந்த சக்தி வந்து மோத வைக்குதுன்றதையும் பார்க்கணும்.
ம்.
இப்போ நான் கேட்குறது வந்து பார்த்தீங்கன்னா சீமானுடைய கருத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகள் வந்து பெருசாக வந்து யாருமே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை.
அது வந்து எடப்பாடி பழனிசாமி எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை. இந்த சைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து mk stalin தரப்புலையும் வந்து இல்லை. ஆனால் திரும்ப வந்து பேசுகிறாரு. அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம என்ன எப்படி எடுத்துக்க முடியும்? சீமானுக்கு பின்னாடி இருக்கிறது யார், ஆனால் திருமாவுக்கு பின்னாடி இருக்கிறது யாருன்றதை நேர்மையாக நம்ம பேசணுமா இல்லையா? பேசணுமா இல்லையா?
நமக்கு எல்லாருக்குமே தெரியுமே சார், திருமா ஐயா எந்த கூட்டணியில் இருக்காரு நமக்கு எல்லாருமே தெரியுமே.
அதுதாம்மா நானும் சொல்கிறேன், நான் தான் சொல்கிறேன்.
ம்
இப்போ சீமானுக்கு பின்னாடி இருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கருத்தியல் முரணுக்கு உருவாக காரணமாக இருக்கிறது சீமான் பின்னாடி இருக்கிற சக்தி யார், ஆனால் திருமா பின்னாடி இருக்கிற சக்தி யார்? பேசணுமா இல்லையா? நேர்மையாக தானே பேசணும் நம்ம.
ம்
அப்போ நம்ம எப்படி எடுத்துக்க முடியல. ஆனால் இந்த கருத்தியல் முரண் உருவாகிறதுக்கே காரணம் யார்? அதை நம்ம பார்க்கணும்ல. யார் அந்த சூத்திரதாரி? இப்போ புரியுது?
அம்பு விட்டவன் யாரு?
அதுதான் இங்கே. அதுவும் நான் சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னா இங்கே வந்து ஆரிய சக்திகள் தான்.
ம்
இந்த தெளிவான பார்வை நமக்கு வேணுமா? ஒருபோதும் நான் சொல்கிறேன், இங்கே வந்து திராவிடம் தமிழ் தேசியம் ரெண்டும் பிளவுபட்டதே வந்து யாருக்கு ஆதாயம்ன்றதை பாருங்க, ரொம்ப நுணுக்கமாக பாருங்க. இங்கே திராவிடம் தமிழ் தேசியம் ரெண்டு பிளவுபட்டு நிற்கிறதுக்கு வந்து அடிப்படை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு காரணம் யாருன்றதை முதல்ல அங்கேருந்து நம்ம ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் இந்த கருத்தியல் முரணுக்கு பின்னாடி இருக்கிற சக்திகள் என்னன்னு பாருங்க. இது இந்த தேர்தல் நேரத்தில் இப்படியான கருத்து முரண்கள்லாம் உருவாகிறது யாருக்கு ஆதாயம் ஆகுன்றதே நீங்கள் பாருங்க.
கண்டிப்பாக சார், நிறைய தகவல் வந்து மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றிம்மா.